அப்ப திருச்சபை எதை வரைக்கும் இருக்கும்னா, திருச்சபை ஆறாம் அதிகாரம் வரைக்கும் இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் நீயும் நானும் இதே உலகத்துல இருக்கணும். அப்படின்னா இந்த ஆறு முத்திரையில நடக்கிற விபரீதங்கள் என்னென்ன? எக்காலம் வரும்போது யார் கையில கொடுக்கிறாரு? தேவதூதர் கையில கொடுக்கிறார். சீல் வரும்போது யார் வச்சுக்கிறாரு? அவர் வச்சுக்கிறார். ஏன்னா சீல் முடிகிற வரைக்கும் திருச்சபைக்கு சம்பந்தப்படும். எக்காலம் தேவதூதர் வரும்போது அவர் ஏழாம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் ஏறக்குறைய half an hour pin drop silent உண்டாயிற்று.